வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி நாம் கத்திரிக்காய் தக்காளி கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி நறுக்கிக்கோங்க. கால் கிலோ தக்காளி, ரெண்டுமே சம அளவு தான் எடுக்கணும். நல்லா ஒரு கைப்படி நிறைய கொத்தமல்லி, ஒரு மூணு பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். ஒரு நான் பெரிய பல் ஆறு பல் பூண்டு போட்டிருக்கேன். அதுக்கு பிறகு நல்லா ஒரு கொத்து கறிவேப்பிலை எடுத்துக்கோங்க. கத்திரிக்காய், கறிவேப்பிலை, தக்காளி, கொத்தமல்லி, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய். இதை நாம் இப்போ பேனில் நல்லெண்ணெய் விட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பேனில் நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. நாம் உங்களுக்கு காட்டின எல்லா பொருளையும் பேனில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி கொத்தமல்லி இன்னும் கொஞ்ச நேரம் இது நல்லா வதங்கின ஒன்று சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதங்கட்டும் எண்ணெயில். இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ இன்னும் நல்லா வதங்கிடும். இது நல்லா வதங்கணுங்க. கத்திரிக்காய்லாம் நல்லா வதங்கினா தான் நல்லாயிருக்கும். நான் வதங்கின பிறகு காட்டுறேன். இப்போ இதில் நாம் தக்காளியும் கொத்தமல்லியும் சேர்த்துடலாம். இதை நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கணும். அப்போ தான் நீங்கள் ரெண்டு நாள் மூணு நாள் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். இது கூட ஒரு டீஸ்பூன் புளி பேஸ்ட்டு நான் சேர்க்குறேன். நீங்கள் சின்ன புளி கால் சின்ன ஒரு சின்ன உருண்டை அளவுக்கு புளியை சேர்த்துக்கோங்க. அப்போ இன்னும் டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கும். நீங்கள் நாட்டு தக்காளி சேர்த்தாக்கா புளி சேர்க்க அவசியம் இல்லை. இந்த ம மற்ற பெங்களூர் தக்காளி அது மாதிரி சேர்த்திங்கன்னா, புளி சேர்த்திங்கன்னா புளிப்புத்தன்மை இருக்கும். என்கிட்ட புளி பேஸ்ட் இருந்தது, நான் இதில் ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டேன். நான் இதில் ஒரு ஸ்பூன் தனியா பவுடர் எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி இதை நீங்கள் கூட்டிக்கோங்க. இதை நான் சேர்த்துக்கிறேன். காரம் அதிகமாக சாப்பிட்றவங்க நீங்கள் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா இதை கலரி கொடுங்க. நல்லா கலரி நல்லா வதங்கினதும் நல்லா ஆறட்டும். ஆறின உடனே மிக்சியில் இதை பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், மிக்சியில் அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இதை வந்து பல்ஸ் மோடில் தான் அரைக்கணும். ரொம்ப மைய அரைச்சிடாதீங்க. பல்ஸ் மோடில் ஒரு மூணுலேருந்து நாலு வாட்டி திருப்புனீங்கன்னா போதும். இது ரொம்ப மைய இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஒரு தாளிப்பு ரெடி பண்ணி அந்த தாளிப்பில் இதை கொட்டிடலாம். பாருங்க, நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கறிவேப்பிலை, பெருங்காயம் சேர்த்து தாளித்த பிறகு இதில் நாம் அரைச்ச விழுத கொட்டிடலாம். பாருங்க, தாளிச்சதில் அரைச்ச விழுத போட்டாச்சு. இது சிம்மில் ஒரு பத்து நிமிஷம் வைங்க. வச்ச பிறகு ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. இது வந்து இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம். நல்ல சுவையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். தக்காளி கடையல் ரெடி.